மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மீண்டும் எடப்பாடிக்கு ஷாக் கொடுக்க தொடங்கியிருக்காரு செங்கோட்டையன்க. இன்றைக்கு பல விஷயங்களை அடுக்கடுக்கான அஸ்திரங்களை ஏவி இருக்காரு. உதாரணமா சொல்லணும்னா, எது எதுக்கோ சிபிஐ கேட்கிறாரு, ஆனா கொடநாடுக்கு ஏன் கேட்கல அப்படின்னு கேள்விகளை அடுக்கியிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த ஃபைல்ஸ் எல்லாவற்றையும் நாங்க ஏற்கனவே கிழிச்சிட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரனும் ஏற்கனவே கொடநாடை வச்சு எடப்பாடிக்கு லாக் போட நினைக்கிறாரு. இந்த இரண்டு பேருடைய அஜெண்டா என்ன, இதை ADMK சைட்ல எப்படி பாக்குறாங்க? இதுல முக்கியமான ஒண்ணு, இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை செய்ய சொன்னதே பாஜக தான் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு sengottaiyan. பல விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மீண்டும் கொடநாடு, sengottaiyan வீசிய பத்து அஸ்திரங்கள். என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. பொதுவா இதுக்கு முந்தைய தேர்தல்கள்ல பார்த்தோம்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக காத்திரமாக எதிர்கட்சி போராடும், ஒருங்கிணைஞ்சு போராடுவாங்க. ஆனா இந்த தேர்தல் விசித்திரமா என்ன நடக்குதுன்னா, பிரதானமான எதிர்கட்சி காத்திரமா போராடிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருக்கு எதிராகனா அவங்களுக்கு எதிராகவே அங்க அதிமுகவுல நடக்கிற நிலவரங்கள் குறித்து தான் பேச போறோம். ஒரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு அதிரடியாக முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையனை நீக்கினாரு. அதுக்கு முன்னதாகவே செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒருங்கிணைனோம் அதிமுக அப்படின்னு கெடெல்லாம் விதிச்சிருந்தாரு. ஆனா எதுவுமே பெருசா நடக்கல. இந்த நிலையில கடந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி sengottaiyan அவரை நீக்கினாரு. அதுக்கப்புறம் பிரஸ் மீட் வச்சாரு sengottaiyan. அதுலயே கொடநாடு விவகாரத்துல ஏ ஒன் அப்படின்லாம் சில விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு எடப்பாடி மீது. அன்றைக்கே பதிலடி கொடுத்தாரு சேலத்துல. இவர் கோபியில கொடுக்குறாருன்னா இவரு சேலத்துல எடப்பாடி கொடுத்தாரு. sengottaiyan அவரு அமைச்சரானதே என்னாலதான் அப்படின்னு பல விஷயங்களை அடுக்கியிருந்தாரு. முந்தைய காணொலிகள்ல விரிவாகவே இந்த பின்னணிகளை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல். சரிங்க, இன்றைக்கு நவம்பர் ஏழாம் தேதி சர்வதேச அளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பெரிய புரட்சி வெடிச்ச ஒரு நாளுங்க. சோவியத் ருஷ்ய புரட்சி வெடிச்ச நாள், ஜார் மன்னராட்சிக்கு எதிராக. ஆனா இங்க பார்த்தோம்னா அதிமுகக்குள்ளார அதிமுகவை சுற்றி புரட்சி வெடிச்சிட்டு இருக்கு, நாற்காலி அதை சுற்றி. குறிப்பா திரு sengottaiyan நிறைய விஷயங்கள் அடுக்குனாரு. அதுல முதன்மையாக அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன சின்ன விஷயம் ஏதாவது பிரச்சனை நடந்தா கூட சிபிஐ உடனே கேட்கிறாரு எடப்பாடி. ஆனா அம்மா வாழ்ந்த இடம், முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் அவங்க இருந்த அந்த கொடநாடு, அந்த இடத்துல புனிதமா நாங்க நினைக்கிற அந்த இடத்துல கொலை கொள்ளை நடந்திருக்கு. இது சம்பந்தமாக ஏன் சிபிஐ அவர் கேட்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இரண்டாவதாக, வளர்த்த கடா மார்பில் பாயும் அப்படின்னு சொல்றது மாதிரி ஏற்றி விட்டவர்களையே எதிராக பேசக்கூடியவர் தான் எடப்பாடி. சின்ன உதாரணம் அப்படின்னா சின்னம்மா Sasikala அவர்கள், திருமதி வி கே எஸ் குறிப்பிடுறாரு. அவங்களாலதான் இவர் பதவிக்கு வந்தாரு, முதலமைச்சர் ஆனாரு. ஆனாலும் அவங்கள ரொம்ப கொச்சையா பேசினாரு. நாங்க கூட அந்த நேரத்திலேயே அப்படி பேச வேணாம் அப்படின்னும் கண்டிச்சோன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவதாக துரோகம்னாலே அது எடப்பாடி தான் அப்படின்னும் அந்த விஷயத்த அடையாளப்படுத்தியிருந்தாரு. அதுக்கு சில உதாரணங்களை அடுக்குனாரு. எப்படின்னா, அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவங்களுடைய எம்எல்ஏக்கள் ஆதரவோடு தான் அந்த நேரத்துல முதலமைச்சர் ஆனாரு. பின்னாடி பிரச்சனைலாம் வெடிக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா, அப்ப தர்ம யுத்தம் நடத்திட்டு இருந்த முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவருடைய ஒரு பதினோரு எம்எல்ஏக்கள் அவங்களுடைய ஆதரவோடு தான் தன்னுடைய ஆட்சியை அதுக்கப்புறம் தக்க வச்சுக்கிட்டாரு, இங்க இணைச்சுக்கிட்டு. அதன் தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஒரு நான்காண்டு காலம் இந்த ஆட்சியை நிலைப்பதற்கு பாஜக உதவியா இருந்தது, அவங்களையும் பயன்படுத்திக்கிட்டாரு. பின்னாடி என்ன நடந்தது? எல்லோருக்கும் எதிரானவராகத்தான் எடப்பாடி மாறினாரு, எல்லோருக்கும் அவர் துரோகம் செய்தார் அப்படின்னு அந்த வகையில எடப்பாடி அவர்களை அடையாளப்படுத்தி பேசினாருங்க. நான்காவதாக, அவரை அமைச்சராக்குனதே நான் தாங்க அப்படின்னு போன பிரஸ் மீட்ல எடப்பாடி சொன்னாரு. ஆனா அவரை முதலமைச்சர் ஆக்குனதே நாங்கெல்லாம் சேர்ந்துதான் முன்மொழிஞ்சோம், அதுக்காகத்தான் அவர் எங்களையெல்லாம் இப்படி மந்திரியாக்குனாரு அப்படின்னு அதையும் அட்டாக் பண்ணாருங்க. இதற்கடுத்து யாரை பார்த்தாலும் கட்சியிலிருந்து நீக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட பதினான்கு பேரை இன்றைக்கு நீக்கியிருக்காரு. அதாவது முன்னாள் எம்பியான சத்யபாமா அவர்கள் உள்ளிட்ட sengottaiyan அவங்களுடைய ஆதரவாளர்களை, அடுத்தடுத்து நிறைய ஆதரவாளர்கள் இருக்காங்க, எல்லோரையும் இப்படியே நீக்கிட்டே இருப்பாரா, இது சரியில்லை அப்படின்னும் பதிவு செஞ்சிருக்காரு. இதையொட்டியே தான் அடுத்த ஒரு முக்கியமான கருத்து, இங்க கட்சியில உண்மையாக உழைத்தவர்களுக்கு எந்த ஒரு முக்கியமான பொறுப்புகளும் அவர் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதில் பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எம்பி சீட்ல இருந்து எல்லாவற்றையும் கொடுக்கிறாரு அப்படின்னும் அந்த புகாரையும் ஏவி இருக்காருங்க. உழைப்பவர்களுக்கு மதிப்பில்லை அதிமுகல, ஆனா உழைப்பவர்களால உருவான கட்சி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால உருவாக்கப்பட்ட அதிமுக. அதை இன்னைக்கு பணக்காரர்களுக்கான பார்ட்டியா மாத்தி வச்சிருக்காரு சாமானியர்கள்ட்ட இருந்து அப்படிங்கறதான் அவர் முன்வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. அதையொட்டியே தான் முக்கியமான ஒரு பாயிண்ட சொல்றாரு. இங்க பூத் கமிட்டியில பார்த்தோம்னா ஒன்பது பேர்கள் பூத் கமிட்டியில இருக்கணும்னு சொல்றாரு. அதுல நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது இளைஞர்கள் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சரி, ஆனா இந்த கட்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து உழைத்தவர்கள் அவங்களாம் எங்க போவாங்க? அப்ப ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள், சீனியர்கள், அவங்க ஒரு மூணு நாலு பேரை இணைச்சுக்கிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அது எதையுமே அவரு கேட்பதாக இல்லை. இதன் மூலமா சீனியர்களை டோட்டலா ஓரம் கட்டுறாரு. சீனியர்கள் இருந்தா தன்னுடைய நாற்காலிக்கு பிரச்சனை, அப்ப புதியவர்கள் அவங்கள வச்சு தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடியுடைய மன ஓட்டம் என்கிற ரீதியில தன்னுடைய விமர்சனங்களை அடுக்கியிருக்காரு திரு sengottaiyan. இதுல மிக முக்கியமாக சமீபத்திய ஒரு பரப்புரை கூட்டத்துல ஒரு கொடி பறந்ததை ஒட்டி பிள்ளையார் சுழி போடப்பட்டது அப்படின்லாம் பேசியிருக்காரு பழனிசாமி. அதாவது தாவேக்கான்னு சொல்லாம தாவேக்கா அந்த கொடி பறந்ததை குறிப்பிடுறாரு. ஆனா ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது? அவங்க தங்களுடைய முடிவை வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. இது நமக்கு தேவையா அப்படிங்கிற ரீதியில விமர்சிச்சிருக்காரு. தாவேக்காவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் முந்தா நாள் நடந்தது இல்லைங்களா, அதை தான் இப்படி குறிப்பிடுறாரு. நம்ம பலத்தோடு, சொந்த பலத்தோடு இருந்தா நம்ம மத்தவங்களுக்கு மத்தவங்களுடைய தயவை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லாம இருந்திருக்கும். சொந்த காலில் தான் நடக்க முடியும். அப்படி சொந்த பலத்தை நம்பாதவங்க மத்தவங்க முதுகுல ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க. அப்படிதான் பழனிசாமி இருக்காரு. அது சரியில்லை அப்படின்னும் விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அதிமுக பலமுறை ஆட்சியில் இருந்த ஒரு பார்ட்டி, சமீபத்துல கூட பத்தாண்டுகள் தொடர்ந்து ஆட்சி பொறுப்புல இருந்த ஒரு வலிமையான பார்ட்டி. ஆனா இன்றைக்கு தொடர் தோல்விகளால பழனிசாமி அவர் எங்க வந்து நிறுத்தியிருக்காருன்னா, தன்னுடைய ஓட் பேங்கையே இன்னும் நிரூபிக்காத புதிய கட்சி திரு விஜயுடைய தாவேக்கா அவங்களே எதிர்பார்க்கக்கூடிய வகையில ஒற்றை கொடி பறந்ததை ஒட்டியே கூட்டணி ஓகே ஆனதுங்கிற மாதிரி பேசினார்னா இது ஒரு கட்சி தொடர்ந்து பலகீனமா மாறிக்கிட்டு இருக்கு, இல்ல இல்ல மாற்றப்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னும் எடப்பாடி அவர்களை நோக்கி இப்படியான விமர்சனங்களை அடுக்கியிருக்காருங்க. இதற்கு அடுத்து இன்றைக்கு அதிமுக பழனிசாமியை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா உண்மையா உழைச்சவங்க யாரும் இல்ல. வேற யார் இருக்காங்கன்னா அவருடைய மகன், அவருடைய மருமகன், அவருடைய அக்கா மகன், அவருடைய மாப்பிள்ளை, இவங்க தான் அவரை சுத்தி இருக்காங்க. அதிமுக தொண்டர்களால பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படுகின்ற ஒரு கட்சி. ஆனா இன்றைக்கு அந்த கட்சியை ஒரு குடும்ப அரசியல்ங்கிற வட்டத்துக்குள்ளார கொண்டு வந்து நிறுத்தி இருக்காரு அப்படின்னு விமர்சன கணைகளை ஏவி இருக்காருங்க. அதாவது sengottaiyan எப்படி எடப்பாடியை அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா, உழைப்பவர்களை ஓரம் கட்டிட்டாரு, பணம் இருக்கிறவர்களுடைய பார்ட்டியா மாத்தி வச்சிருக்காரு, இங்க கட்சிக்காக உழைத்த சீனியர்களை அவரு புறக்கணிக்கிறாரு, பலம் வாய்ந்தவர்கள் இருந்தா தன்னுடைய நாற்காலிக்கு ஆபத்துன்னு நினைக்கிறாரு, தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றுவதற்காக சுற்றி சுற்றி தன்னுடைய குடும்ப உறவுகளையே வச்சிருக்காரு. அதிமுகவை தொடர்ந்து தோல்வி அதிமுகவாக மாத்திக்கிட்டு இருக்காரு. பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயருக்கேத்த மாதிரி. இதுதான் sengottaiyan வைக்கக்கூடிய விமர்சனங்களா இருக்கு. இதை தான் தொடர்ந்து அவர் அடுத்தடுத்த பரப்புரைகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னதே பாஜக தான் அப்படின்னு ஃபைனலா ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை போட்டு உடைச்சிருக்காரு செங்கோட்டையன்க. இப்படியாக பத்து வகைகள்ல எடப்பாடி அவர்களை அடையாளப்படுத்தியிருக்காரு. சரி, பாஜகவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். பூனைக்குட்டி வெளியே வந்தது, பாஜகவை போட்டுடைத்த sengottaiyan. மாஜி அமைச்சர் திரு செங்கோட்டையனுடைய பேட்டியில பாஜக தான் ஒருங்கிணையணும் அப்படின்னு அந்த வேலைகளை செய்ய சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி அமையணும் அப்படின்னும் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அப்படி அமைஞ்சாதான் பாஜகவுக்கும் நன்மை, அதிமுகவுக்கும் நன்மை, அதிமுக பலமோடு இருக்குன்னா ஒருங்கிணையணும் அப்படின்னு அவங்க எடுத்து சொன்னாங்க. நாங்களும் அதையே தான், இந்த வேலைகளை நீங்க எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அப்படி செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வெற்றி பெறுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் நாங்க உறுதுணையா இருப்போம், எங்களுடைய உயர்மட்ட குழுவுல பேசி அதற்கான ஆதரவை தெரிவிப்போம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு ரெண்டு தரப்பினருமே நாங்க பேசணும் அப்படின்னும் sengottaiyan முக்கியமான ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக, பாஜக கூட்டணி சம்பந்தமாக நாங்க ஆறு பேர் கொண்ட குழுவினர் போயிட்டு எடப்பாடி கிட்ட பேசணும், ஆனா அங்க நடந்ததை நாங்க ஓப்பனா எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு போட்டுடைச்சு பேசியிருக்காரு செங்கோட்டையன்க. இதை ஒட்டி தான் மூத்த பத்திரிகையாளரான தராசு திரு ஷியாம் அவரு அரசியல் பூனைக்குட்டி இன்றைக்கு வெளியே வந்திருக்கு, இதுவரை பாஜக இயக்கிட்டு இருக்கு அதிமுகவை, உள் விவகாரங்களை தலையிட்டு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ ஓப்பனாகவே போட்டு உடைச்சிட்டாரு sengottaiyan அப்படின்னு தன்னுடைய கருத்தை தொலைக்காட்சியில இப்படியாக பதிவு செஞ்சிருக்காரு. அதே போலதான் திராவிட ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவருமே sengottaiyan அவர்கள் நீக்கப்பட்டுட்டாங்க, அதனால பெருசா பலகீனம் ஆகாது அதிமுக, பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னா கூட எடப்பாடி அவர்களுடைய டீம் நினைக்கலாம். ஆனாலும் sengottaiyan அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாஃப்டானவராக இருந்தாலும் அமைப்பு ரீதியாக சிந்தித்து சரியாக ஆர்கனைஸ் செய்து பார்ட்டியை வலுவாக மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவர். அப்படிப்பட்டவர் நீக்கப்பட்டது ஒரு பலகீனம்தான். அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சர் திரு Amitshah அவரை பொறுத்த வரைக்கும் இங்க ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் அவர் குறித்து நன்கு தெரிஞ்சவங்க, கூட்டணியில இருந்தேன்னு சொன்னாரு, அப்புறம் இல்லைன்னு சொன்னாரு, இப்ப மறுபடியும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதனால எடப்பாடி அவரை சரி செய்வதற்காகவும் செங்கோட்டையனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் அவங்க ஆப்ஷன்ல வச்சிருந்தாங்க. இப்ப பீகார் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு உள்துறை அமைச்சர் திரு Amitshah இங்க சென்னைக்கும் கோவைக்கும் வர இருக்காருன்னு தகவல். அந்த நேரத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக, பலம் வாய்ந்த அதிமுக இந்த என்டிஏ கூட்டணியை வலுவாக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடலாம் அப்படின்னும் ஆஹ் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னும் தன்னுடைய கருத்துக்களை தொலைக்காட்சியில பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்ப இதையே கையில் எடுத்து களமாட தொடங்கியிருக்கு திமுகங்க. நாங்க முன்னிருந்து சொல்லிட்டு இருந்தோம் அதிமுகங்கிறது Amitshah திமுகவா மாறி இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு நிரூபணம் ஆகியிருக்கு. பொதுவா ஒரு கட்சியில பிரச்சனைனா தலைமை கிட்ட முறையிடுவாங்க. தலைமையே பிரச்சனைனா அடுத்த கட்ட நிர்வாகிகள், அதன் தொடர்ச்சியாக தொண்டர்கள் அவங்க கிட்ட நியாயம் கேட்பாங்க, அதன் தொடர்ச்சியாக மக்கள் கிட்ட நியாயம் கேட்பாங்க. ஆனா அதிமுகல என்ன நடக்குது? உடனே டெல்லி கிட்ட போயிட்டு எங்களை சேர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. டெல்லி சொல்லி இந்த வேலைகளையும் செய்யறாங்கன்னா இதுதான் இவங்க நம்முடைய திராவிட கொள்கையை அடமானம் வச்சுட்டாங்க, அதிமுகவை அப்படியே பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாங்க டெல்லி கிட்ட அப்படின்னு இதையே சோசியல் மீடியாக்கள் முழுக்கவே தீவிர பரப்புரையாக எதிர்பரப்புரையாக முன்வைக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னாங்க ஆளுங்கட்சி மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. பொதுவா ஆட்சியில் இருக்கவங்க மேல நிறைய அதிருப்திகளும் இருக்கும். அதை கையில் எடுத்து ஆளுங்கட்சியை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு பதில் எதிர்கட்சிக்குள்ளார இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது ரொம்ப ஈஸியா ஆளுங்கட்சியுடைய வெற்றிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு அதிமுக அப்படிங்கிற விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ADMK ஃபைல்ஸ் அதை படிச்சுட்டு கிழிச்சிட்டேன், பழனிசாமினாலே பயந்தாங்க, போட்டு தாக்கும் TTV Dinakaran. இன்றைக்கு மாஜி அமைச்சர் திரு செங்கோட்டையன்னா நேற்றைக்கு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன்க. ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி காலத்துல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாசேக்கள் இவங்க குறித்தெல்லாம் உளவுத்துறை கொடுத்த அந்த ஃபைல்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே போயஸ் தோட்டத்துக்கு வருங்க. அப்ப நிர்வாகத்துல இருந்த சின்னம்மா Sasikala அவங்க தான் இதெல்லாம் நீங்களே படிச்சு பார்த்துருங்க அப்படின்னு எங்ககிட்ட விட்டுருவாங்க. நானும் டாக்டர் வெங்கடேசும் அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு ரொம்ப வேடிக்கையா இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், படிச்சு பார்த்துட்டு கிழிச்சிருவோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு ஒரு நையாண்டி மொழியில தன்னுடைய அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவரை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு திரு TTV Dinakaran. அதன் தொடர்ச்சியாக ஃபைல்ஸ் எல்லாம் போயஸ்ல தான் இருந்தது, ஆனா யாரோ முக்கியமான ஃபைல்கள் எல்லாமே கொடநாட்டுல இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க போல. அந்த நேரத்துல Sasikala அம்மா அவங்க ஜெயில இருந்தாங்க. வழக்கு விஷயமா வேற ஒரு இடத்துல இருந்த நான் கட்சியில இருந்து என்னையும் நீக்கிட்டாங்க. இந்த நிலையில ஏதாவது எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்களோ ஏதாவது ஆகிடுமோன்னு பயந்து போய் தான் கொடநாட்டுக்கு பறந்திருக்காங்க. போயஸ்ல கிழிச்சு போட்ட கோப்புகள் எல்லாம் கொடநாட்டுல போய் தேடிட்டு இருந்திருக்காரு பயந்து போன பழனிசாமி அப்படின்னு அடுக்கு மொழியில அட்டாக் பண்ணியிருக்காரு டிடிவி தினகரன்க. மேலும் துரோகம் அப்படின்னாலே பழனிசாமி தான், அவரை நாங்க தோற்கடிக்காம விட மாட்டோம் அப்படின்னு அந்த ஒற்றை அஜெண்டாவில ரொம்ப தீவிரமாகவே இருக்காரு டிடிவி. இதுல அமமுகவும் சரி, இங்க sengottaiyan அவருமே சரி, ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவருமே கொடநாடு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் கையில எடுத்திருக்காங்க. கொடநாடு வழக்கு விவகாரத்தை தொடர்ந்து பரப்புரை செய்து அதை பேசு பொருளாக மாற்றி அதன் மூலமாக அதிமுகவுடைய வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள்கிட்ட திரு எடப்பாடி அவருக்கான வாக்குகளை எந்த அளவுக்கு சேதாரமாக்க முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு இந்த அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. இரண்டாவதாக திமுகவுடைய பி டீம் அப்படின்னு sengottaiyan தொட்டு ஓபிஎஸ் வரை அந்த விமர்சனம் முன்வைக்கப்படுது டிடிவி மீதும் அதிமுகவால. உண்மையான பி டீமே எடப்பாடி தான் அப்படின்னு அவர் பக்கமே அந்த பந்தை திருப்பி விடுறாங்க. அதனாலதான் இந்த நான்கு ஆண்டுகள்ல ஒரு துரும்பு கூட பழனிசாமிக்கு எதிராக இந்த ஆட்சி செய்யல திமுக ஆட்சி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுடைய ஆட்சி. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், எதிர்கட்சியா இருக்கிறப்ப நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஊழல் விஷயங்கள் எல்லாவற்றையுமே நாங்க விசாரித்து நடவடிக்கை எடுப்போம் சட்ட ரீதியாக அப்படின்னு சொன்னாரு. அப்ப இவங்க தான் பி டீம் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதுல முக்கியமா இழப்பதற்கு எதுவுமே இல்லை. டிடிவி அவங்க குரூப் ஆகட்டும், இல்ல ஓபிஎஸ் அவங்க டீம் ஆகட்டும். அதே நேரத்துல இந்த வெற்றி எடப்பாடி அவர்களுக்கு ரொம்பவே முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வெற்றி அமையலைன்னா அவருடைய அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறும். இதை கணக்கிட்டு தான் தொடர்ந்து அவரை மட்டுமே தீவிரமாக அட்டாக் செய்கிறது ஓபிஎஸ், டிடிவி, இப்ப sengottaiyan உள்ளிட்ட டீம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முந்தைய காணொலியில சொன்னது போலதான் முழுக்க முழுக்க தான் சொன்னது நடக்கணும் அப்படின்னு உறுதியா இருக்காரு. ஒருத்தர் மீது நடவடிக்கை எடுத்தா எடுத்தது தான், அவங்கள திரும்ப எக்ஸ்கியூஸ் பண்ணி கட்சிக்குள்ளார சேர்க்கிற அந்த எண்ணமே இல்லை. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு பயணிக்கிறாரு. அதனால எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் அவருடைய மனநிலையா இருக்கு. அடுத்து ஆளுங்கட்சியுடைய தவறுகளை அம்பலப்படுத்துவது, தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்ட அரசியலை தீவிரப்படுத்துவது, மிக முக்கியமாக சட்டம் ஒழுங்கு, அதுலேயும் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற அந்த பரப்புரை, இவை எல்லாமே நிச்சயமாக தேர்தல் நேரத்துல வலுவான பாஜக கூட்டணியோடு கை கொடுக்கும், கரை சேர்க்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு எடப்பாடி. அந்த வகையில களம் ரொம்ப உக்கிரமா மாற தொடங்கி இருக்குங்க. சுவாரஸ்யத்துக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காது என்பது மட்டும் இப்பவே தெளிவா தெரியுதுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.